ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. அதாவது ஆக்சுவலாக எல்லா கிரகங்களும் சூரிய பகவானோட ஒளியை வாங்கின்னு தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடியது சந்திர பகவான். அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொரு நட்சத்திரத்தில் மாறிட்டே இருப்பார். ஆனால் ரொம்ப கிட்டக்க இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா புதன், அடுத்து சுக்கிரன். இதுதான் நீள்வட்ட பாதையில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது. இப்படி தான் பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கும்போது ஒவ்வொரு கிரகங்களும் மாறின்னு இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு இது. அந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது என்னென்னா, ஒவ்வொரு இடத்துல வந்து அந்த ஒவ்வொரு கிரகத்தோட கதிர்வீச்சு அங்கே வரும் பூமியில். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் சிம்ம ராசியான சூரிய பகவானோட வீட்டில் இருந்தார். கிட்டத்தட்ட அவரும் சனியோட பார்வையை வாங்கின்னு தான் இருந்தார். ஆனால் இந்த சுக்கிர பகவான் இப்பொழுது கன்னி ராசிக்கு வரப்போகிறார். கன்னி ராசிக்கு வந்து நீச்சம் அடைய போகிறார். நீச்சம் அப்படின்னா என்னென்னா பலம் இல்லைன்னு அர்த்தம். பலம் இல்லை அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த சூரிய பகவான் சிம்மராசியில் இருக்கார், சுக்கிர பகவான் கன்னி ராசியில் இருக்கார். எப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வரும்போது பலம் இழக்கும். ஏன்னா சூரியனோட ஒளியை ரொம்ப வாங்கிக்க முடியாது. இப்போது இந்த நீச்சம் உச்சம் அப்படின்னா என்னென்னா, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு, உங்களுக்கே தெரியும். அந்த வகையில் சுக்கிர பகவான் வந்து கன்னிராசியில் நீச்சம் அடைறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த கன்னிராசியில் புதன் வந்து உச்சம், புதன் உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம், மூணு அமைப்பில் இந்த கன்னிராசியில் இருக்குது. புதன் அப்படின்னாலே அறிவு, அறிவால் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதை வச்சு தான் நம்ம வந்து இந்த அறிவை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து லௌகீகத்தில் போயின்னு இருக்கோம். அந்த வகையில் இப்போ ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கார் அப்படின்னா என்டர்டெயின்மெண்ட்டை மற மறந்துடுவார், என்டர்டெயின்மெண்ட்டை மறந்துடுவார். பொழுதுபோக்கு, பொழுதுபோக்குங்கிறது அதுதான் சாயந்தரம் வச்சது. சில நேரங்களில் லீவு நாளில் எல்லோரும் போயிட்டு வருவாங்க ஜாலியாக. இந்த சுக்கிர பகவான் ஜாலிக்கு தான் கிரகம். ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இப்போ ஜீவராசிகள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்காரனும் சந்தோஷமாக இருக்கான், ஒரு ரொம்ப அடிமட்ட ஏழை கூட சந்தோஷமாக இருக்கார். ஏன் இப்படி? சுக்கிர பகவான் தான் காரணம். அந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு இடத்துல இருந்துன்னு நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டுருக்காரு. எவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் ஒரு சந்தோஷம். ஆஃபீஸில் ரொம்ப கடுமையான வேலை செஞ்சுட்டு அப்படியே உள்ளே வருவார். தன்னோட குழந்தை வந்து ஓடி வந்து கட்டிக்கும்போது அந்த கஷ்டமெல்லாம் மறைஞ்சிரும். அந்த ஒரு செகண்டில் ஒரு சந்தோஷம், தன்னோட குழந்தை சிரித்த முகத்தை பார்த்தோன்னே இவருக்கு எல்லாமே மறந்து போயிடும். ஸோ இவ்வளவு டென்ஷனும் அந்த இடத்துல மறைஞ்சிடுறது. எதனால? இந்த சுக்கிர பகவான். ஆக இந்த சுக்கிர பகவான் கன்னிராசிக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இங்கே புதன் உச்சங்கிறதுனால இவர் நீச்சம். இந்த சுக்கிர பகவான் இப்பொழுது இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கன்னிராசியில் நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரியனின் உத்திரம் நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திரனின் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாயின் சித்திர நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். ஆக்சுவலாக சுக்கிர பகவான் பி டீம். உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், பி டீம் அப்படின்னா யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உழைக்கக்கூடியது, சந்தோஷம், இந்த மாதிரி சுக்கிரன், புதன், சனி, ராகு. ஏ டீம் யார் அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். சூரியன். சூரியன்னா அப்பா. அப்பா என்றைக்குமே குடும்பம் வந்து பசங்க எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர். அடுத்து சந்திர பகவான் அம்மா. செவ்வாய், அதாவது சாரி செவ்வாய் உண்டு, செவ்வாய் உடன்பிறப்பு காரகன், பூமி. அடுத்தது குரு. குரு வந்து எல்லாருக்கும் மகான், ஒரு அறிவுக்கும் மேலே. அந்த வகையில் இந்த நாலு பேரும் ஏ டீம், இந்த நாலு பேரும் பி டீம். ஸோ இந்த கன்னிராசியில் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஏ டீம் தான். சூரியன், சந்திரன், செவ்வாய். ஆக இந்த இடத்துல என்ன அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் நீச்சம் அடைஞ்சிடுறார். நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அதுக்கப்புறம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் பார்க்கலாமா, ஜாதகம் இந்த வயசுக்கு மேலே பார்க்கலாமா, ஒருத்தர் கூட கேட்டிருக்கார், கடகராசின்னு நினைக்கிறேன், அவர் வந்து அறுபத்தி மூணு வயசாக இருந்து பார்க்கலாமான்னு. தாராளமாக பார்க்கலாம். எப்பப்போ நமக்கு தேவைப்படுதோ அப்போ தான் பார்க்கணும். திருமண யோகம், ஒரு புதுசாக ஒரு வேலைக்கு போகிறது, இதெல்லாம் அப்போ தான் பார்க்கணும். அந்த மாதிரி பார்க்கக்கூடிய பார்க்க வேணும் அப்படின்னு நினைக்கிற அன்பர்கள் இந்த கீழே என்னோடய நம்பர் இருக்குது, ஃபோன் நம்பர், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கோ. முதல்ல வாட்ஸ்அப்பில் வாங்கோ, அதாவது உங்களோட மெசேஜை வாட்ஸ்அப்பில் கொடுங்கோ. அதுக்கப்புறம் உங்களோட கேள்விகள், உங்களோட இது, அதாவது இந்த மாதிரி ஜாதகம் பார்க்குறதுக்கு கட்டணம் உண்டு. இப்போ இந்த கன்னிராசியில் நீச்சமடையக்கூடிய சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு களத்திராதிபதி, விரையாதிபதி. சந்தோஷத்தையும் கொடுக்குறவர் இவர் தான், செலவையும் கொடுக்குறவர் இவர் தான். ஃபிஃப்டி ஃபிஃப்டி வருமானம் வருது, செலவையும் பண்ணிட்டு இருக்கார், சந்தோஷமாக, அவ்வளோதான். அந்த வகையில் அவர் இது வரைக்கும் ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல இருந்துட்டு உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், கூட்டாளிகள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக ஏதோ நல்லது பண்ணியிருந்தார். சில பேருக்கு வேலைகள் நல்லபடியாக அமைஞ்சது, இல்லைன்னு சொல்ல முடியாது, பரவாயில்லை, பரபரப்பாக இருந்தீங்க, சுறுசுறுப்பாக இருந்தீங்க. குடும்பத்துலேயும் ஒரு சந்தோஷமான ஒரு போக்கு. ஏன்னா குரு பகவான் குரு பகவான் உங்களோட ஜென்மராசியை பார்த்துட்டு இருக்கார். சனீஸ்வர பகவான் பத்தாம் பார்வையும் பார்த்துட்டு இருக்கார். இருந்தாலும் பரவாயில்லை. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். அற்புதம், அற்புதம், அப் அற்புதம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் நீச்சம் அடைகிறார்? லாபஸ்தானத்துல இருந்தால் ரொம்ப அற்புதம். ஆனால் நீச்சம் அப்படிங்கும்போது பலம் இல்லை. ஸோ லாபம் அப்படிங்கும்போது தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்புறம் தான் கிடைக்கும். எப்போ ரொம்ப கடுமையாக தான் பாடுபடணும். சில பேர் சொல்லுவாங்க, எவ்வளோ வேலை பார்க்குறேன் ஒன்றும் அமைய மாட்டேங்குது. வருமானம்னு பார்த்தீங்கன்னா எண்ணெயை தடவிண்டு மண்ணில் உருண்டா என்ன மண் ஒட்டுதோ அதுதான் ஒட்டுது, அந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு தான் புலம்புறீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த வகையில் தான் இருக்கும். வருமானம் ஏதோ வந்துன்னு இருக்கும், போயின்னு இருக்கும். அதுமாதிரி உத்தியோகத்தில் வேலை, தொழில் வியாபாரம் பரவாயில்ல, அப்படியே போயின்னு இருக்கும். லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக வரத்துக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நீச்சம் அடைகிறார். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஜீவனாதிபதி சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரம் உங்களுக்கு உத்தியோகத்தில் கொஞ்சம் பாடுபடுற மாதிரி தான் வரும். தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் வேலை நெருக்கடிகள் இதெல்லாம் வரும். சக வியாபாரிகள் மூலமாக தொல்லைகள் இதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே போனால் தான் நல்லது. அதுமாதிரி ஆரோக்கிய தொல்லையும் வரலாம். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களது பாக்கியாதிபதி சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் தந்தையாரோட உடல் ஆரோக்கியம் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். தந்தை வழி உறவினர்கள் மூலமாக சில குழப்பங்கள், பிரச்சனைகள் வரலாம். அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. மூத்த உடன்பிறப்புகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. மருத்துவ செலவுகள் இருந்தால் பார்த்துக்கோங்க. இருந்தாலும் அவங்கக்கிட்ட அனாவசியமான தர்க்கமெல்லாம் வேண்டாம். அவங்களெல்லாம் அனுசரிச்சுன்னு போகிறது நல்லது. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே.
பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களது ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியான செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் என்ன ஆரோக்கிய தொல்லை அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களோட ராசிநாதன் செவ்வாயோட நட்சத்திரம், அதுவும் நீச்சம். இதே லாபஸ்தானத்தில் இருந்தார் நீச்சம் இல்லை அப்படின்னா பயங்கரமாக இருக்கும். இந்த நாட்கள் எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். நீச்சம்ங்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களோட பகைருண ரோகாதிபதி அப்படிங்கிறதுனால அதே செவ்வாய் தான் உங்களுக்கு ட டபுள் ரோலில் செவ்வாய்க்கு. ஆக உத்தியோகத்தில் கொஞ்சம் பகைமை வரலாம். ஏன்னா நீங்கள் எதையாவது ஒன்று பேசுவீங்க, சக ஊழியர்கள் ஏதாவது ஒன்று புரிஞ்சுப்பாங்க, அதனாலே பிரச்சனை வரும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள்கிட்ட உங்கள்கிட்ட வேலை செய்கிறாங்க பாருங்கள் பணியாட்கள், அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் நாவடக்கத்தோடு இருந்தால் ரொம்ப நல்லது. பேசுகிற வார்த்தை தான் என்றைக்குமே பார்த்திங்கன்னா சரியா கவனமாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்பாள் கோயிலுக்கு போங்க. அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள சுக்கிர பகவான் வழிபாடு பண்ணுங்கோ. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களை தேடி வரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணினீங்கனாலே உங்களது களத்திராதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவான் கன்னிராசியில் நீச்சம் அடைந்தாலும் ஒரு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.